கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினால அன்போடு கூட உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஆண்டவர் மலடிய சந்தோஷமான பிள்ளை தாட்சியாக்கி, நூற்றி பதிமூன்றாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம் வாசிக்கிறேன். நூத்தி பதிமூன்று ஒன்பது, மலடிய சந்தோஷமான பிள்ளை தாட்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். அல்லேலூயா. இதை கேட்ட அருமையான தேவஜனமே, கர்த்தர் மலடிய சந்தோஷமான பிள்ளை தாட்சி ஆக்குகிறார். இந்த வசனம் வாசிக்க விரும்புறேன். யாத்திராகமம் இருபத்தி மூணு இருபத்தி ஆறாம் வசனம் வாசிக்கிறேன். கர்ப்பம் விழுகிறதும் மலடும் உன் தேசத்தில் இருப்பது இல்லை, உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன். அல்லேலூயா. கர்ப்பம் விழுகிறதும் மலடும் உன் தேசத்தில் இருப்பதில்லை. என்னை கேட்ட அருமையான தேவஜனமே, மலடி எனப்பட்ட அவளுக்கு இது ஆறாவது மாதம். தேவதூதன் சொல்றான், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவதூதன் சொல்றான், ஆஹ் யார்கிட்ட சொல்றாப்ல? மரியாள்கிட்ட. யாரை குறித்து? எலிசபெத்தை, சகரியா எலிசபெத்தை குறித்து, யோவான் சொன்ன கர்ப்பம் தரித்திருக்க எலிசபெத்தை குறித்து மரியாள்கிட்ட சொல்றாப்ல, மலடி எனப்பட்ட அவளுக்கு இது ஆறாவது மாசம். அவ்வளவுதான். மரியாளுக்கு தலைகால் புரியல, அவ்வளவு சந்தோஷம். புறப்பட்டு ஓடுகிறாள், மலைநாட்டுக்கு ஓடுகிறாள், சந்தோஷத்தால பூரிப்பால பிரமிப்பால ஓடுகிறாள். ஓடி எலிசபெத் இருந்த வீட்டுக்குள்ளே பிரவேசித்து எலிசபெத்தை வாழ்த்துகிறார். எலிசபெத்தின் வயிற்றுள்ள பிள்ளை களிப்பால துள்ளு. என்ன சந்தோஷம் பாருங்க ஐயா. எலிசபெத்து அவள் கர்ப்பம் தரிச்சிட்டானா இவளுக்கு எவ்வளவு சந்தோஷம் பாருங்க, எவ்வளவு நல்ல குணம் பாருங்க. இன்னைக்கு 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 நீ நல்ல காரியம் நல்லா சொல்ற, ஓன்னு கேட்கற நல்லா கேட்கறான், எரிச்சலா கேட்கறான், பொறாமையில கேட்கறான், தெரியுமா உனக்கு? ஆனா மரியாளுடைய மரியாளுக்குள்ள எரிச்சல் வரல, பொறாம வரல, மலடி எனப்பட்ட சந்தோஷம். ஆறாவது மாசம் சந்தோஷம், ஓடுகிறாள். ஆறாவது மாசம் ஓடுறா, மலைநாட்டுக்கு ஓடுறா, இருக்க வீட்டுக்கு நுழைகிறா. மரியா நுழைஞ்சு சொல்றாப்புல, நுழைஞ்சு சொல்றாப்புல, வாழ்த்துறாப்புல, எலிசபெத்தை வாழ்த்துறாப்புல. எலிசபெத் வயிற்றுல பிள்ளை துள்ளுது. மரியாள் கிருபை பெற்றவ, அந்த பிள்ளை வயிற்றுல ஏற்பட்டவன் ஆவியா ஒன்று இணைந்து துள்ளுது. இன்னைக்கு நீங்க ஏதோ ஒரு வாங்கிட்டேன்னு, ஒரு பத்து ரூபா சம்பளம் அதிகமாயிட்டுன்னு, ஏதோ பொருள் கிஃப்ட் வந்துச்சுன்னு, ஏதோ ஒன்று பெற்ற நன்மைய சொல்றீங்க. சொல்லணும். யார்கிட்ட சொல்றீங்க? யார் கேட்கிறா? எப்படி கேட்கிறா? எரிச்சல்ல, பொறாமை இல்லை, எனக்கு கிடைக்கல, கிடைச்சிச்சா, பார்க்கலாம் பார்க்கலாம், எத்தனை வச்சுக்கிற பார்க்கலாம், கேளு பார்க்கலாம். எப்படி மரியாள் இருந்து பார்த்தீங்களா? மரியாள் இருந்து பார்த்தீங்களா? மலடி எனப்பட்ட அவளுக்கு இது ஆறாவது மாசம். ஓடுறாயா ஓடுறாயா ஓடுறாயா, மனசார வாழ்த்துறா, மனசார வாழ்த்துறா. பாட்டி வயசு, வயது சென்றவர்கள்.
ஃபார்ட்டி வயசு நான் ஓடுறா. அப்ப அவளுக்குள்ள எதிராக எப்போ இவன் கர்ப்பம் தெரியுமா? ஜெபிச்சிருப்பாள்ல, பாரப்பட்டிருப்பாள்ல. யோசித்து பாருங்க. மலடி எனப்பட்ட அவளுக்கு இது ஆறாவது மாசம். நீ ஆண்டவர் சொல்ல சொல்றாரு, உங்களையோ அல்லது உங்க வீட்லயோ யாராவது மலடியா இருக்கிறாங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க. ஆண்டவர் சொல்றாரு, மலடிய சந்தோஷமான பிள்ளை தாட்சியை கர்த்தர் மாற்ற போகிறார். அடுத்த வார்த்தை சொல்லுது, இஸ்ரவேல் கோத்திரங்கள்ல உன் தேசத்துல கர்ப்பம் விழுகிறதும் மலடு இருப்பது இல்லை. சோ கர்த்தர் மலட மாத்துறார். எலிசபெத்துக்கு மாற்ற மாற்ற மாத்த மாத்துறார். ஆமென். ராகேல் மலட்ட மாத்தினார், சாராய் மலட மாத்தினார். நீ உன் குடும்பத்தில் மலட மாத்துறாரு. கவலைப்படாத, சந்தோஷமா பிள்ளைத்தாட்சி ஆக்குறாரு. அவன் தேவையான சந்திக்கிறார், வெட்கத்துக்கு நிற்கிறாரு. உனக்கு மட்டும் சந்தோஷம் இல்லை, மரியாள் போன்று உன்னை நேசிக்க பெரிய கூட்டம் சுத்தி இருக்குது. ஆமென், அல்லேலூயா. உனக்கு எப்படி குழந்தை இல்லை வருத்தமா இருக்கிறியோ, உன் கூட அன்பு கூர்ந்து வருத்தம் கூடிய கூட்டம் இருக்கு. நீ சந்தோஷமா செய்ய சொல்ல போற, அவங்க சந்தோஷப்பட போறாங்க. அந்த கூட்டம் தந்து மரியாள் கூட தந்திருக்க, அவன் தந்திருக்காரு. கவலைப்படாத, சந்தோஷப்பட. சீக்கிரம் அந்த காரியம் நடப்ப நடக்க போகுது. தெரிஞ்ச யாராவது மலடையா குழந்தை இல்லாம வருஷம் தானா, இந்த வார்த்தையை கேட்க சொல்லி சொல்லுங்க. ஆண்டவர் சொல்லிட்டாரு, உங்க மலத்தை நீங்குது, கர்ப்பம் தரிக்க போற, அற்புதம் செய்ய போறாரு, உன்னோடு நாங்களும் களி கூற போறோம், நாங்க மரியாதை கூட்டம் எலிசபெத் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. அந்த வெளிப்படத்தை நிறைவேற்றுவாராங்க. மலடிய சந்தோஷமா பிள்ளைத்தாட்சியாய் கர்த்தர் மாற்றம் இல்லாமா. பரிசுத்த பிதாவே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு துதிக்கிறோம், சோத்திரம் செலுத்துறப்பா. அனுப்பி கொடுத்த ஒவ்வொரு வார்த்தைக்காக சோத்திரம். இந்த வார்த்தையினுடைய இஸ்ரவேல் கோத்திர நடுவுல மலடு இல்லை, கர்ப்பம் விழுதல் இல்லை, கர்த்தர் செய்கிறேன். நன்றியோடு துதிக்கிறோம். கோடி கோடி சோத்திரம். அல்லேலூயா, உமக்கு நன்றி. ஆசீர்வதிங்கப்பா. பயணத்துக்கு ராஜா, எல்லா தடையை தட தகர்த்தேறீங்க. எல்லா மனுஷ எண்ணத்துல எடுத்து போடுங்க, மலத்தை எடுத்து போடுங்க, மனுஷன் எடுத்து போடுங்க, ஆவியால் நிரப்புங்க. யோவான் ஸ்நான் எலிசபெத் தந்ததே கர்த்தர். கேட்கிற பிள்ளைங்க வாழ்க்கையில அந்த யோவான் ஸ்நான் தந்த இடத்தை ஜெபிக்கிறோம். பொறுப்படுத்து எல்லாவற்றையும் இயேசு நாமத்தினால ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் அன்பின் நல்ல பிதாவே. ஆமென். God bless you. Praise the Lord. Praise the Lord.